தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர்களின் பதவி பறிப்பு தள்ளிப்போனது ஏன் தெரியுமா? 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகள் மற்றும் திமுக வேட்பாளர்களுக்கு அந்தந்த தொகுதி பொறுப்பாக நியமிக்கப்பட்டுள்ள தொகுதி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர்கள் வேலை செய்யவில்லை என்று கூறப்பட்டது. உதாரணத்திற்கு ராமநாதபுரம் தொகுதி நவாஸ்கனி அவர்களுக்கு வேலை பார்க்கவில்லை என்று ராஜகண்ணப்பன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூருக்கு வேலை பார்க்கவில்லை என்று அந்த தொகுதி பொறுப்பாளர் சாத்தூர் ராமச்சந்திரன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ராணிப்பேட்டை அமைச்சர் காந்தி மீது குற்றம் சாட்டப்பட்டது. இவ்வாறு 8 அமைச்சர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்யவில்லை, தேர்தல் வேலை பார்க்கவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டது. இந்த 8 அமைச்சர்களையும் பதவி நீக்கம் செய்ய திமுக தலைமை திட்டமிட்டிருந்தது. பின்பு தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டது. அதாவது எந்த தொகுதியில் திமுக கூட்டணி கட்சிகள் தோல்வி அடைகிறதோ அந்த தொகுதி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் அமைச்சரை பதவி நீக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் எதிர்பாராத விதமாக அனைத்து தொகுதிகளிலுமே திமுக வெற்றி பெற்றுவிட்டது. ஆனால் திமுக விட்டபாடில்லை, தற்பொழுது இழுத்து பிடிக்க ஆரம்பித்துள்ளது. எந்த தொகுதியில் திமுக குறைவான வாக்குகள் பெற்றுள்ளதோ அந்த தொகுதி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள அந்த அமைச்சரை நீக்க திட்டமிட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக சாத்தூர் ராமச்சந்திரனை பதவி நீக்கம் செய்ய திமுக திட்டமிட்டுள்ளது. ராஜகண்ணப்பன், காந்தி ஆகியோரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க திட்டமிட்டுள்ளது. இளைஞர்களை அமைச்சரவைக்குள் கொண்டு வர திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. அது தேர்தல் முடிவு வெளியான ஒரு வாரத்திற்குள் அமைச்சரவை மாற்றலாம் என்று முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் திடீரென்று விக்கிரவாண்டி தேர்தல் வந்துவிட்டதால் அமைச்சரவை மாற்றம் தள்ளி போயுள்ளது. அதாவது இந்த நேரத்தில் அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட்டால் விக்கிரவாண்டி தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தும், திமுகவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும். ஆகவே விக்கிரவாண்டி தேர்தல் முடிவடைந்த பின்பு அமைச்சரவையில் மாற்றம் செய்யலாம் என்று மு.க. ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். ஆகவே அமைச்சர்களுடைய பதவி தப்பியுள்ளது. அது நிரந்தரம் கிடையாது, தற்காலிகமாக தப்பியுள்ளது. விக்கிரவாண்டி தேர்தல் முடிவடைந்த பின்பு அதிருப்திக்கு உள்ளான அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள், புதியவர்கள் அமைச்சரவையில் சேர்க்கப்படுவார்கள்.